பேசலாம் பேசலாம்.
ஆ சரி சரி ஐயா, ரெண்டு கேள்வி இருக்கு.
ஆ
ஒண்ணு வந்து இந்த போர் அடிக்குதுன்னு தோணுது இல்லைங்க, அது என்னது அது ஆக்சுவலி?
போர் அடிக்குதுன்னு சொல்லி சொன்னா அது வந்து போருங்கிறது கூட வகையான எனர்ஜி தானே அது. நீங்க எதையோ செய்யறதுங்கிறதுக்காக தானே அது வருது. அது
ஓ, அது நல்லதுன்னு தான் சொல்றீங்க.
ஆமா, ஏதோ அதாவது எப்படின்னா இதெல்லாம் புறத்துக்காக வர்றது தானே. அகத்தை பொறுத்தளவுல அது எப்படி இருந்தாலும் ஒண்ணுதான். ஒரு நாள் ஒண்ணுதான், இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தாலும் ஒண்ணுதான்.
ஓகேங்க,
ஒரு நாளே புறத்தை டீல் பண்றதுக்காக வர்றதுதான். நீங்க கொஞ்சம் உங்களை என்டர்டைன்மெண்ட் பண்ற மாதிரி வெளியே ஏதாவது எங்கேஜா பண்ணுங்களேன், ஏதாவது செயல்ல ஈடுபடுங்களேங்கிறதுக்காக வருது. அது அது தேவை இருந்ததுன்னா அது அதனால நீங்க அந்த போட்டத்துல இருந்து விடுபடுறதுக்காக நீங்க ஏதாவது நல்ல காரியங்களை ஈடுபட்டுக்க வேண்டியதுதான்.
ஓகே ஓகேங்க. ஆ
அது ஒண்ணுமே வேலையே இல்லைன்னா என்ன செய்யறது?
ஓ சரி, இந்த புறத்துல வேலையே இல்லைன்றப்பதான் போர் அடிக்குதுன்னு வருமாங்க?
வேலையே இல்லைன்னா ஆமா, ஒரு நீங்க ஒரு இதுலயுமே ஈடுபாடே இல்லைன்னா போர்டம்னாலே ஒரு இதுலயுமே நீங்க என்கேஜ் ஆகலங்கிற மாதிரி தானே இருக்கும்போது தானே போர்டம் வருது.
ஆ அப்ப வந்து அது வந்து அந்த வேலைக்கான ஒரு இண்டிகேஷன் எடுத்துக்கலாமா ஐயா? ஏதோ ஒரு நம்ம
ஆமா, இண்டிகேஷன், அதான் இண்டிகேஷன் எடுத்துக்கலாம். அதுக்காக நீங்க இண்டிகேஷன் வருதுங்கிறதுக்காக கரெக்டா நீங்க ஏதாவது ஒரு பெரிய தேவையில்லாத ஒரு வேலையில ஈடுபடணும்னு கட்டாயம் இல்லை.
ஓகேங்க.
அது ஒரு அது நேச்சுரலா டிஃபால்ட்டா வருது. அது அந்த ஃபங்க்ஷன் அப்படிதான் இருக்கும்.
ஆ
அது உங்களுக்கு தேவை இருந்தா எடுத்துக்கலாம், தேவையில்லைன்னா எடுக்காம இருக்கும்.
அப்படியே அந்த போரோடய அப்படியே இருக்க வேண்டியதான். கொஞ்ச நேரம் கழிச்சு அதுவே மறுநாள் மருந்து மாறாட்டாம இருக்குது அப்படின்ட்டு அது அப்படியே
இருக்கட்டும். அதான் அகத்தை பொறுத்தளவு எல்லாமே நல்ல எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணிட்டேன், போர்டத்தையும் என்ஜாய் பண்ணிட்டு வேண்டியதுதான்.
சரி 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 ஓகேங்க.
அவ்வளவுதான். வெரி குட் போர்டம் உட்கார்ந்து வேண்டியதுதான்.
அப்புறம் என்னங்க?
வெரி குட் போர்டம் உட்கார்ந்து வேண்டியதுதான்.
Super super. சரிங்க. அப்புறம் இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னாயா,
ம்
இப்ப வந்து இவ்வளவு நாள் என்னுடைய நிலைப்பாடுல புறம் சார்ந்துமே நிறைய மாற்றங்கள் வருது.
ம்
அதுல வந்து என்னன்னா, இவ்வளவு நாளா வந்து எங்க வீட்டுக்கார்ட்ட இப்ப நான் அங்க வந்த ஆரம்ப கட்டத்துல ரொம்ப கோபமா இருக்கேன், என்னால கோபத்தை கண்ட்ரோல் பண்ண முடியலன்னு தான் இங்க வந்தது.
ம்
அதுல நல்ல மாற்றங்கள் வந்தது. அதுக்கப்புறம் என்னன்னா, அவர் ஒரு குழந்தை மாதிரி எடுத்துட்டு போற மாதிரி ஒரு நிலை வந்தது.
ம் ம்
இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா அப்படியே விடுதலையாய் வெளியில வரேன்.
ம்
என்னன்னா என்ன அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி, அதாவது மெனக்கிட்டு அவங்கள வந்து வார்த்தையால நம்ம வந்து திருப்தி பொறுக்கணுன்ற ஒரு மெனக்கிடுதல் இப்ப கம்ப்ளீட்டா ஜீரோ ஆயிடுச்சு.
ம்
இது ரைட்டா ராங்கான்னு எனக்கு தெரியல சார் ஐயா.
ம்
ஆனா வந்து என்னன்னா, என்னுடைய வேலைகள் என்னால அவருக்கு எந்த தொந்தரவும் இல்லை, ரொம்ப அமைதியாயிடுது. புறம் சார்ந்த வேலைகள் எல்லாமே இன்னும் நல்ல பர்ஃபெக்டா நம்ம பண்ண முடியுது, பண்றோம்.
ம்
அதெல்லாம் இது இதெல்லாமே தானியக்கமா அதான் நடக்கதான் செய்யுது.
ம் ம்
இதெல்லாம் இதுல என்னுடைய பங்கு பெருசா இருக்க மாதிரி தெரியல.
சரி சரி.
பட் என்ன அப்படின்னா, அந்த அவருக்கு வந்து இந்த வார்த்தையிலே தான் வாழ்க்கையை ஓட்டுறாரு அவரு.
ம் ம்
இவ்வளவு நாள் நானும் பண்ணிட்டு தான் இருந்தேன். அது தானா வந்ததா எப்படி வந்து தெரியல. பட் இப்ப என்னால அப்படி பண்ண முடியல. இப்ப எங்கேயோ கூப்பிடுறாருன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு வந்து சும்மா நான் போய் நின்னுட்டு வரேன். சும்மா தேவையில்லை, அதாவது எதுவுமே தேவையில்லாம பண்ண முடியலையா. அப்படியே ஒரு பேச்சோ தேவைக்குதான், எல்லாமே தேவைக்குதான். தேவையில்லாம மெனக்கெட்டு இந்த ஆர்டிபிஷியலா பண்றது, அவங்களுக்காக பண்றது, அவங்களுக்கு புறம் சார்ந்து எல்லாம் பண்ணிடும். அந்த மென்டல் கம்ஃபர்ட் வந்து அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு நம்ம பண்றதுங்கிறது வந்து இப்ப பண்ண முடியல. அது தானே நிக்குது. அது எனக்கு ஒண்ணும் விளங்கலைங்க.
இல்ல, அதாவது சில பேர் இப்ப உதாரணமா இவங்க நல்லா ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸா இருக்காங்க, அவங்ககிட்ட நீங்க கொஞ்ச நேரம் உட்கார்ந்து பேசிட்டீங்கன்னா ஒரு விஷயம் சும்மா பேசிட்டு இருப்பீங்க, அது என்ஜாயபிளா தான் இருக்கும்.
ஆஹ் ஆஹ் உம்
அது அந்த மாதிரி பேசுற விஷயமே இல்லைனாலும் என்ஜாயபிளா பேசிட்டு இருக்கலாம்.
நான் ஒண்ணுமே விஷயமே ஆஹ்
அதனால தப்பு ஒண்ணும் இல்லை, அந்த மாதிரி கூட பேசலாம்.
ஆஹ்
அதாவது பேசுறது வந்து பேசுறதே நல்லா இருக்குன்னு சொல்லி பேசிட்டு தான்.
உம்
அந்த பேசுறவங்களுடைய பலமா வேற எதுக்காக என்னதோ கிடைக்குதுங்கிறது இல்ல.
ஓ சூப்பர்.
காரணம் இல்ல, ஒரு ஒரு காரணத்துக்காக பேசுறேன்னுட்டு பேசாதபடி அவங்களோட சும்மா ஒண்ணும் இல்லாம சும்மா விளையாட்டா பேசிட்டு இருக்கிறது கூட நல்லா தான் இருக்குன்னா பேசிட்டு இருக்கலாம், அதனால ஒன்றும் தப்பு இல்லை.
இல்ல ஆஹ் ஆஹ் ஓகேங்க.
ஆனா அதற்காக நம்ம திட்டம் போட்டு நம்ம போய் ஒரு இடத்துல உட்காந்துட்டு அடிக்கிறது இல்லை.
ஆஹ்
தற்செயலா நம்ம சேர்ந்துருக்கிறோம், நல்லா ஒத்த கருத்துடைய நண்பர்களா இருக்கிறோம், இன்னும் ஒரு மனம் விட்டு பேசலாம், அதனால ஒன்றும் தப்பு இல்லை.
ஆஹ் ஆஹ் ஓகேங்க. பட் ஆனா இந்த ஹஸ்பண்டுக்கு பொறுத்தவரை நான் வந்து அவங்க கிட்ட இந்த எக்ஸ்ட்ரா வேர்ட்ஸ், எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங், அதாவது என்ன சொல்றது, எக்ஸ்ட்ரா மியூசிக் எல்லாம் நான் போடுறது இல்ல.
ம் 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 ம்
அப்படியே வந்து நான் சத்தமும் போடுறது இல்ல, எதுவுமே கோபமாவும் எதுவும் சொல்றது இல்ல.
சரி சரி.
பேசாம அமைதியாயிடுது இப்ப.
அதாவது மொத்தத்துல நம்ம அன்புன்னு சொல்றதே ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்போடு இருக்கிறதுங்கிறதே அடுத்தவங்களுக்கு முழுக்க சுதந்திரம் கொடுக்கறது தானே.
அதாவது
அவங்க அவங்களுக்கு நம்ம முழுக்க சுதந்திரம் கொடுத்துறோம், அவ்வளவுதான்.
அது அது நம்ம கொடுத்துடுறோம் இல்லையா, அது அது ரொம்ப நல்லா நடக்குது. முழு சுதந்திரம், எதுவுமே நம்ம தலையிடுறதே கிடையாது.
ஆமா. ம். பார்த்தா அது பார்த்தா அன்புன்னு சொல்ல முடியாது.
ஆனா
ஆனா பார்த்தா உண்மையான அன்பே அதுதான். நம்ம அடுத்தவங்களுக்கு எந்த அளவுக்கு நம்ம சுதந்திரம் கொடுக்குறோமோ அவங்க சுதந்திரமா இயங்குறதுக்கு நம்ம வாய்ப்பு கொடுத்துறோம். அதுதான் உண்மையான அன்புங்கிறது.
ஓகேங்க. அது இருந்துட்டாலே அது அவ்வளவுதான், அதுதான் உண்மையான அன்புன்னு.
ஆமா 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 ஆமா
அது இயல்பாவே அதுதான். எதுவுமே நம்ம இது பண்ணாதீங்க அது பண்ணாதீங்க எதுவுமே நம்ம சொல்றது கிடையாது. அதுக்குள்ள நம்மளுக்கே தெரியாம அது ஒரு அதெல்லாம் பண்ணணும்னாலே டயர்டாகிற மாதிரி இருக்கு, பண்ணவே முடியல அத.
ஆமா ஆமா. ம். ஆமா ஆமா.
ஆனா அது அழகா பர்ஃபெக்ட் ஆயிடுச்சு. ஆனா வந்து என்னன்னாங்க, ஆஹ் செல்லமே வைரமே அதுவே இதுவே அந்த மாதிரிலாம் எதுவும் சொல்றது கிடையாது.
ம் ம்
இப்ப அதெல்லாம் எதுவுமே எக்ஸ்ட்ராவா வந்து அந்த வந்து மைண்டுக்கு அவங்க மைண்ட கம்ஃபர்ட் பண்றதுக்காக அது என்னால இப்ப பண்ண முடியலைங்க.
ம் ம் ம்
இப்ப இந்த ஒரு வாரமா அது ஒரு ஒரு மாதிரி ஒரு ஸ்டேட் ஆஃப் மைண்ட் வேற மாதிரி மாறி இருக்க மாதிரி இருக்கு.
ம் ம்.
அது யாருக்குமே பண்றது இல்ல.
சரி. ம்
இப்ப அது அப்படியே கம்ப்ளீட். என்னோட நேச்சர் வந்து கொஞ்சம் எக்ஸ்பிரசிவ் டைப் தான் நானு. இப்ப அது கொஞ்சம் அது குறைஞ்சிருச்சு.
ம்
பட் சுதந்திரம்ன்ற விதத்துல என்ன மட்டும்தான் எனக்கு ஞாபகம் இருக்கே தவிர மத்தவங்களுக்கு எல்லாம் நம்ம புறம் சார்ந்து என்ன செய்யணும்ன்றதானே தவிர அவங்க என்ன செய்யணுங்கிறத நான் முடிவு பண்றதே இல்லையா.
ம். ஆமா. இல்ல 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 இல்ல.
அத முழுமையா அவங்க கிட்டே கொடுத்தாச்சு, எதுவுமே நம்ம பிடிச்சு வைக்கிறதே கிடையாது.
ம். சரி.
ஆஹ் இப்ப என்னன்னா இந்த பேசுறது இந்த எக்ஸ்ட்ரா வேர்ட்ஸ் எக்ஸ்ட்ரா அவங்கள மென்டல் கம்ஃபர்ட் பண்றதுக்காக பண்றதெல்லாம் வந்து இப்ப பண்ண முடியலையா.
ம்.
அது ஒண்ணும் தப்பு இல்லை இல்லைங்களா?
ம். பண்ணலாம், தப்பில்ல.
அது பாட்டுக்கு இல்ல. இது இதுதான் இது கரெக்டா தானே போயிட்டு இருக்கு வண்டி.
ஆமா ஆமா. சிலது வந்து அவங்களுக்கு சில நேரங்கள்ல நாம அளவுக்கு அவங்க ஒருவேளை மெச்சூரிட்டா ஆகலன்னு சொல்லி சொன்னா நம்ம அவங்களுக்கு சிலவங்களை வந்து அவங்கள செயல்படுத்துறதுக்கு என்கரேஜ்மெண்டா ஏதாவது பேசலாம், அவ்வளவு பிரச்சனை இல்லை.
ம் ஆமா, அது அந்த அது மாதிரி அது ஒரு லிமிட்டா இருக்குங்கய்யா. ரொம்ப ஜாஸ்தி முன்னால ஒரு பத்தாயிரம் பர்சன்டேஜ் இருந்தது.
ஆமா, லிமிட்டா இருக்கலாம். ஆமா. ம்.
ஆஹ் இப்ப என்னன்னா அது லிமிட், அந்தந்த நேரத்துல தட்டி கொடுக்குற வந்த வேண்டிய நேரத்துல லைட்டா நம்ம வந்து சொல்லாம சொல்றது, அது வந்து அது அந்த மாற்றங்கள் அவருக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு.
ஆ, அவ்வளவுதான். சரி சரி சரி. ம்.
பட் என்னால அது அதுக்கு மேல பண்ண முடியலையா. எது தேவையோ அதுக்கு தகுந்து அதெல்லாம் கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
இந்த ஓவரா கொடுக்கறது, இந்த ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப அளவலாகிறது, அப்படிதானே உலகத்துல ஃப்ரெண்ட்ஷிப் இதெல்லாம் அப்படிதான்.
ம். ம். ஆமா ஆமா ஆமா.
அது மாதிரி என்னால பண்ண முடியல. நானே அப்படி பண்ணிட்டு இருந்தவாதான் இப்ப பண்ண முடியல.
ம். சரி சரி.
என்னுடைய நிலைப்பாடு இது கரெக்டானு உங்கள்கிட்ட கேட்கறதுக்காக ஒரு கன்ஃபர்மேஷன்.
சரி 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 சரி.
கரெக்டா தானே போயிட்டு இருக்கீங்க? ஓகேங்க, தேங்க்ஸுங்க, thanks thank you.
okay.